அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. மையத்திற்கு ஸலாம் சொல்வதை மார்க்கம் கற்றுக் கொடுத்திருக்கிறதா என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. மையத்தை பார்ப்பதற்காக செல்லக்கூடியவர்கள் அதன் அருகில் நின்று ஸலாம் சொல்லக்கூடிய நடைமுறையை பலரிடம் பார்க்கிறோம். இவ்வாறு செய்வதற்கு மார்க்கத்தில் எந்த ஆதாரமும் இல்லை. ஒற்றை வரியில் ஆதாரம் இல்லை என்று சொல்லுவதை விட அதற்குரிய காரண காரியங்களோடு விளக்குவது சரியாக இருக்கும். அந்த அடிப்படையில் இறந்தவர்களை நபியே உம்மால் செவியேற்க செய்ய முடியாது என்று திருக்குரானுடைய 27வது அத்தியாயத்தின் 80வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். அதாவது இறந்தவர்களுக்கு காது கேட்காது என்பது இவ்வசனம் சொல்லக்கூடிய செய்தி. காது கேட்காத ஒருவருக்கு ஸலாம் சொல்லுவது என்பது அறிவுக்கு பொருத்தமான விஷயம் அல்ல. மேலும் ஒருவர் சலாம் சொன்னால் அவருக்கு மற்றவர் சலாம் சொல்லுவதை இஸ்லாம் ஒரு முஸ்லீமுக்கு சக முஸ்லீம் செய்ய வேண்டிய கடமையாக ஆக்கியுள்ளது. அந்த வகையில் யார் நமக்கு பதில் சொல்ல முடியாதோ அவருக்கு சலாம் சொல்லுவதை இஸ்லாம் ஒருபோதும் ஏற்காது என்பதை புகாரியில் இடம்பெறக்கூடிய 1240வது ஹதீஸிலிருந்து விளங்கிக் கொள்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக மையத்தை பார்ப்பதற்காக செல்லக்கூடிய ஒருவர் என்ன செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். நீங்கள் மையத்தை பார்ப்பதற்காக சென்றால் அந்த மையத்திற்காக துஆ செய்ய வேண்டும் என்ற செய்தி முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய 1678வது ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யார் மரணித்து விட்டாரோ அவருடைய பெயரை சொல்லி, இறைவா இவரை மன்னிப்பாயாக, நேர்வழி பெற்றவர்களுடன் இவருடைய தகுதியை உயர்த்துவாயாக, இவர் விட்டு சென்றவர்களுக்கு நீ பொறுப்பேற்றுக் கொள்வாயாக, அகிலத்தின் அதிபதியே இவரையும் எங்களையும் மன்னிப்பாயாக, இவருடைய மண்ணறையை விசாலமாக்குவாயாக, அதில் ஒளியை ஏற்படுத்துவாயாக என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்து காட்டியிருக்கிறார்கள். நாம் மையத்தை பார்க்க சென்றால் இவ்வாறு துஆ செய்வது மட்டுமே மார்க்கத்தில் நமக்கு கற்றுத்தரப்பட்டிருக்கிறது. மற்றபடி மையத்திற்கு சலாம் சொல்லுதல் என்பது இஸ்லாமிய நடைமுறை அல்ல என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.